கோரி போதும் கர்த்தாவே, இந்த வார்த்தைகளை போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதா. இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது ஒரு விஷயத்தை எலியா மறந்துட்டாப்புல நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் ஆண்டவர் உன்னை கொண்டு செய்ய செய்த காரியம் எவ்வளோ பெருசு. நானூத்தி ஐம்பது பேருக்கு முன்னாடி சும்மா கெத்தா உன்னை நடத்தினார்ல. நானூத்தி ஐம்பது பேர் உன் மேல உன்னை தாக்கலாம் வேண்டாம், உன் மேல விழுந்தாலே நீ செத்து போயிருப்ப. ஆனா நானூத்தி ஐம்பது பேருக்கு மேல உன்னை கம்பீரமாய் பலிபீடத்தை கட்ட வச்சு அது மேல பன்னெண்டு குடம் தண்ணியை ஊத்தி அதை ஃபுல்லாத்தையும் முழுவதுமாய் அதை கிளியர் பண்ண தேவன் உன் கூட இருக்கிறத மறந்துட்டு, போதும் கர்த்தாவே, என் பிராணனை எடுத்துக்கொள்ளும், என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும். அநேக நேரங்களில் பிரச்சனை வரும்போது, உபத்திரவம் வரும்போது கர்த்தர் உன்னை கொண்டு செய்தார் அல்லவா, அதெல்லாம் மறந்துட்டுற. அவர் உன்னை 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 ஆரம்பத்திலிருந்து உன்னை வழி நடத்த விதத்தை மறந்துட்ட. தேவன் உன்னை கொண்டு வந்த விதங்களை மறந்துட்ட. மறந்துட்டு என்ன சொல்றோம்? ஆண்டவரே எனக்கு பயமா இருக்கு. உன்னை சாகடிக்க ஆண்டவர் விட்டிருந்தாருன்னா அந்த நானூத்தி ஐம்பது தீர்க்கதரிசிக்கு முன்னாடி உன்னை சாகடிச்சிருப்பார். அவர் உனக்கு பர்மிஷன் கொடுத்திருந்தாருன்னா நானூத்தி ஐம்பது தீர்க்கதரிசி உன் மேல பாஞ்சிருப்பானு. நீ என்ன பண்ணிருப்ப? ஒருத்தருக்கு நானூத்தி ஐம்பது பேர் தாங்குவியா? ஒருத்தருக்கு நானூத்தி ஐம்பது பேர். ஆனா உன் ஜீவனை பாதுகாக்கிறதா உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்துட்டு இருக்காரு. ஆனா எலியா என்ன சொல்றாரு தெரியுங்களா? என் ஆத்மாவை எடுத்துக்குங்க சொல்லாதீங்க, தயவு செய்து. என் உயிரை எடுத்துக்குங்க ஆண்டவரேன்னு சொல்லாதீங்க. நான் செத்து போனாலும் நல்லா இருக்கும்னு சொல்லாதீங்க. நீ வாழ்வதற்காக கர்த்தர் உன்னை பிழைப்பை விட்டிருக்கிறார். அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் என்னவா விசேஷித்தமானவர்கள். அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்க விசேஷித்தமானவர்கள். உன்னை வாழ்வதற்காகவும் உன்னை பிழைப்பூட்டுவதற்காகவும் கர்த்தர் உனக்காக ராப்பாகலும் உறங்காமலும் தூங்காமலும் இருக்கிற தேவன். இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. ஆனா நாம சொல்றோம், ஆண்டவரே என் ஆத்மாவை எடுத்துக்கொள்ளுங்க, இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, நான் செத்து போயிடலாம், பிரச்சனை வருது ஓடி போயிடலாம். என்ன ஆண்டவரே பயப்படாத, ஏன் ஓடுற? நான் பார்க்கிறேன், இங்க இருக்கிற ஒரு சில சகோதரிகளை பார்க்கிறேன். அந்த சகோதரிகளுடைய இமேஜை நான் பார்க்கும்போது அவர்கள் இப்படி நிற்கிறது ஓடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. இப்படி ஓடாதீங்க, எங்க ஓடுறீங்க? கர்த்தர் உங்களை பிழைப்பூட்டுவார். திரும்பி ரெடியா இருக்கீங்க. இந்த ஒரு வார்த்தை கேட்டு போயிடலான்னு வந்திருக்கிறீங்களா? இந்த காலை வேளையில இந்த வார்த்தை கேட்டிருக்கிற பிள்ளைகளை இந்த வார்த்தையை கேட்டு இப்படி திரும்பி கேட்டுட்டு போலான்னு நீங்க ரெடியா இருக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து என்ன சொல்றாரு? நீ திரும்பின திசையை விட்டு என் பக்கம் திரும்பு, வேண்டாம், ஓடாத, நான் இருக்கேன், உன்னை காக்கிறதுக்கு நான் இருக்கேன், உன்னை தாங்குவதற்கு நான் இருக்கேன், உன்னை தப்பு வைப்பதற்கு நான் இருக்கேன், எங்க ஓடுற?